எங்க எங்க ஒரு நிமிஷம் தள்ளிடாதீங்க, இருங்களேன். எங்கள் நிலத்துல சோளம் ஊனியிருக்கேன். இங்கே பாருங்களேன் என்ன நடந்திருக்குன்னு. வெறும் மணத்தக்காளி கீரைங்க நாற்று விட்ட மாதிரி எவ்வளோ இருக்குது பாருங்களேன். பா, நானே இப்போ தாங்க வந்து பார்க்குறேன். செம்ம அதிசயம். ஃபுல்லுமே கீரை தான், மணத்தக்காளி கீரை. நல்லா பாருங்களேன், நாற்று விட்ட மாதிரி காடு பூரா. இந்த டைமு களை இல்லை, எல்லாமே தழைக்களை தான். அதுவும் ஃபுல்லாக கீரைங்க. மணத்தக்காளி கீரை காடு ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. எவ்வளோ கீரை பாருங்களேன். ஐயோ ஐயோ ஐயோ, வாவ், செம்ம. மணத்தக்காளி கீரை மட்டும் இல்லை, தொழிலி கீரையும் நாற்று விட்ட மாதிரி அதுவுமே நிறைய இருக்குது. காடு ஃபுல்லாக ஒரு இடம் தவறாமல் இருக்குது. வேணுன்றவங்க நிஜமாவே வந்து எவ்வளோ வேணாலும் பறிச்சுக்கலாம். ஏன்னா இன்னும் ஒரு வாரத்தில் களைக்கொல்லி அடிக்க போகிறோங்க. ஃபுல்லாக இவ்வளோ கீரையுமே வீணாக போயிடும். இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக க்யூட்டாக. ஐயோ, சரியான கீரை. பார்க்கும்போதே ஆசையாக இருக்குங்க. பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம். பாருங்களேன் கீரையை, காடு ஃபுல்லாக அப்படியே சும்மா ஒரு இடம் தவறாத நாற்று விட்ட மாதிரி இருக்குது.